மயிலாடுதுறை மாவட்டம் தலைஞாயிறு கிராமத்தைச் சேர்ந்த 30 வயதான சரத்குமார் குவைத்தில் பல ஆண்டுகளாக வேலை பார்த்து வந்திருக்காரு. தனது சொந்த கிராமத்தில் உள்ள சங்கீதா என்பவரை கடந்த 10 ஆண்டுகளாக காதலித்தும் வந்திருக்காரு. அந்த நபர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கும்போது சங்கீதாவுக்கு பணமும் நகைகளையும் அனுப்பி வைத்து தனது காதலையும் வளர்த்து வந்திருக்காரு சரத்குமார். இதுவரை பார்த்தீங்கன்னா 15 சவரன் நகைகள் சுமார் 2 லட்சம் ரூபாய் வரை ரொக்கமாகவும் கொடுத்திருக்காரு. இவர்களின் காதலுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவிக்காத நிலையில திருமணம் நடைபெற இருந்திருக்கு. ஆனால் அப்போதுதான் ஒரு திடீர் திருப்பமும் ஏற்பட்டிருக்கு. சங்கீதா பார்த்தீங்கன்னா தனது இருசக்கர வாகனம் திருடப்பட்டதாக வைத்தீஸ்வரன் கோவில் காவல் நிலையத்துல புகாரும் கொடுத்திருக்காரு. அப்போது பார்த்தீங்கன்னா அங்கு பணியாற்றும் உதவி ஆய்வாளர் சூரியமூர்த்தியுடன் அவர் பழக தொடங்கியிருக்காங்க. இந்த தொடர்பு பார்த்தீங்கன்னா சில மாதங்களிலே நெருக்கமாகி நேரடியாக சரத்குமாரின் வாழ்க்கையில் இடியை இறக்கியிருக்கு. உதவி ஆய்வாளரும் சங்கீதாவும் உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. வீடியோ அழைப்பின் மூலம் சங்கீதா மற்றும் சூரியமூர்த்தி நாங்கள் திருமணம் செய்ய போகிறோம் என நேரடியாக சரத்குமாரிடமும் தெரிவிச்சிருக்காங்க. அதோடு மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னா இனி சங்கீதாவை தொல்லை செய்யக்கூடாது என மிரட்டலும் விடுத்திருக்காங்க. இதனால மன வேதனை அடைந்த சரத்குமார் குடும்பத்தினரிடம் தனது வேதனையை பகிர்ந்திருக்காரு. பிறகு பார்த்தீங்கன்னா குவைத்தில் தனது தங்குமிடத்தில் தூக்கிட்டு தற்கொலையும் செய்து கொண்டிருக்காரு. இந்த நிலையில இவரது உடல் இந்தியாவுக்கு கொண்டு வர நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. சரத்குமாரின் மரணத்திற்கு சங்கீதாவும் காவல்துறை அதிகாரியும் தான் காரணம் என உறவினர்கள் புகாரும் அளிச்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட உறவினர்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் மற்றும் ஆட்சியர் அலுவலகம் சென்று இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் வலியுறுத்தியிருக்காங்க. இதையடுத்து உதவி ஆய்வாளர் சூரியமூர்த்தி முதற்கட்டமாக ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக சீர்காழி காவல் துணை கண்காணிப்பாளர் தலைமையில் விசாரணையும் நடைபெற்று வருகிறது. விசாரணை அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று மாவட்ட SP ஸ்டாலினும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த குற்ற சம்பவத்துல ஈடுபட்ட இந்த பெண்மணி மற்றும் இந்த காவல்துறையில் பணியாற்றும் இந்த நபருக்கும் என்ன மாதிரி ஒரு தண்டனையை கொடுக்கலாம்ன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.